Tholkappiyam த்துல ஒரு சூத்திரமே வருது, மொழிபெயர்த்து அதற்பட யாத்தல். அதாவது you should understand the context, அந்த ஒரிஜினல் டெக்ஸ்ட் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு as it is you should replicate in your target language. இது பாருங்க, எண்ணி பார்த்தீர்கள் என்றால் ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்பே சோர்ஸ் லாங்குவேஜ், டார்கெட் லாங்குவேஜ் இருந்திருக்கு. இந்த திருக்குறளை படித்து விட்டு அந்த ஆங்கிலேயர்கள் திளைத்தார்கள், மகிழ்ச்சியில் துள்ளினார்கள். இப்படி ஒரு அறம் சொல்லுகின்ற ilakkiyam தமிழில் இப்படி இருக்கிறதே என்ற அவர்கள் மகிழ்ச்சியினால்தான் ஜியு போப் போன்றவர்களெல்லாம் மொழிபெயர்த்து காட்டி வெற்றி பெற்றார். WilliamShakespeare ஐ இங்கு வந்து அறிமுகம் செய்கிறார். ஷேக்ஸ்பியரை அவர்கள் அறிமுகம் செய்த காட்சி நம்ம தமிழர்களுக்கு எப்படி அவர்களுக்கு நம்முடைய thirukural சென்று சேர்ந்ததோ, எப்படி நம்முடைய திருவாசகம் அவர்களை சென்று சேர்ந்ததோ, அவர்களுடைய ஷேக்ஸ்பியரும் மில்டனும் வேர்ட்ஸ்வர்த்தும் நம்மை ஈர்த்தது. ஷேக்ஸ்பியரை நம்மூர்காரராகவே மாற்றிவிட்டார்கள். ஜெகப்பிரியர் என்று சொல்லி நாங்கள் பெருமைப்பட்டோம். ரோமியோ ஜூலியட் என்றத தமிழ்ல எப்படி தெரியுமா சொன்னோம்? ரம்மியன் சுசீலை சரிதை என்றோம். Czechoslovakia வில் இருந்தவர் bharathidasan பாடல்களை செக் மொழியில் மொழிபெயர்த்து காட்டினார். பாரதியார் பாடல்களை மொழிபெயர்க்காதவர்களே இல்லை என்று சொல்லலாம். நண்பர்களே, இந்த மொழிபெயர்ப்பை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பொறுப்புகளை ஒவ்வொருவரும் மிக விளக்கமாக பேசி காட்டுவார்கள். இதில் என்ன ஒரு அருமையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவர் சொன்னார் பாருங்க, தூயவன் தொடங்கும் போதே Tholkappiyam த்துல ஒரு சூத்திரமே வருது, மொழிபெயர்த்து அதற்பட யாத்தல். அதாவது you should understand the context, அந்த ஒரிஜினல் டெக்ஸ்ட் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு as it is you should replicate in your target language. இது பாருங்க, எண்ணி பார்த்தீர்கள் என்றால் ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்பே சோர்ஸ் லாங்குவேஜ், டார்கெட் லாங்குவேஜ் இருந்திருக்கு.
அதனாலதான் ஆங்கிலேயர்கள் நம்மை ஆட்சி செய்யும் பொழுது அவர்கள் என்ன கேட்டார்கள் என்றால், தாங்க இங்க வந்து பேசும் பொழுது அந்த ஒரு பொது மனிதன் கதறுகிறான், கண்ணீர் வடிக்கிறான், அவரிடம் துன்பத்தில் விம்மி விம்மி பேசுகிறான். அந்த ஆளுநருக்கு ஒரு சொல்லும் புரியவில்லை. இவன் ஏன் why is he crying என்று மட்டும்தான் கேட்கிறார். அப்ப அருகிலே இருந்தவர் பேர் என்ன தெரியுமா? துபாஷி. இந்த துபாஷி யார் தெரியுமா? நாங்கெல்லாம் தான் மொழிபெயர்ப்பாளர்கள் தான் துபாஷி. அந்த காலத்துல அந்த துபாஷி என்ன சொல்றாரு? Sir, he is crying about his life sir, that he has lost his land, he has lost his money என்றத சொல்றார். ஓ அப்படியா? So he is coming out with tears. Tell him to put all that in a paper together. அவனை வந்து அதை அப்படியே எழுதி கொடுக்க சொல்லுங்கன்றார். அதுதான் அந்த எழுதி கொடுப்பது என்ன சொல்றாரு? Tell him to put his life in the paper என்றார். அதைத்தாங்க நாங்க அரசாங்கத்துல என்ன சொல்லி கொடுத்துட்டோம்னா ஃபைல்னு சொன்னோம். இந்த ஃபைலோட திருப்பி போட்டு பாருங்க, லைஃப். அந்த ஒவ்வொரு ஃபைல்லையும் ஒரு ஏழை மனிதன், பாமரன், அறியாதவன், அவனுடைய வேதனை, அவனுடைய ரத்தம், அவனுடைய சோகம், அவன் பட்ட துன்பம், இவைகளெல்லாம் அந்த ஃபைலில் இருக்கிறது. இதெல்லாம் தமிழ்ல மொழிபெயர்க்கும் போது என்ன சொல்லி பார்த்தோம்னா, இவர்கள் கோர்த்து கோர்த்து கொடுப்பதனால்தான் இது மீண்டும் கோப்பு என்று சொல்லாக்கவே பிறந்தது. எதுக்கு சொல்லுகிறேன்னா, ஆட்சியாளர்களுக்கு அந்த மொழிபெயர்ப்பு என்பது ஒரு பெரிய செய்கையாக மாறியது. அதுவும் குறிப்பாக ஆங்கிலேயர்கள் இங்கு ஆட்சி செய்ய வந்த பொழுது ஒரு ஏறக்குறைய 400 ஆண்டுகள் அவர்கள் நம்மை ஆண்டார்கள். அவங்க ஆண்ட பொழுது அவர்கள் தங்களிடம் கொண்டு வந்தது எது தெரியுமா? அந்த விவிலியத்தை. அந்த விவிலியத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு இடமாக அதை தமிழாக்கம் செய்து தங்களுடைய மத பிரச்சாரமாகவே அதை மாற்றி கிறித்துவ மதத்துக்கு மாற்றுவதற்காகவே மொழிபெயர்ப்பு உதவியது. அந்த நேரத்துல அவர்கள் தமிழை தேடி தேடி படித்தார்கள்.
இந்த தமிழில தேடி தேடி படிக்கும் பொழுதுதான் அவர்கள் அறியாமல் thirukural அறிமுகம் செய்யப்பட்டது, திருவாசகம் அறிமுகம் செய்யப்பட்டது, திருமுறைகள் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த திருக்குறளை படித்து விட்டு அந்த ஆங்கிலேயர்கள் திளைத்தார்கள், மகிழ்ச்சியில் துள்ளினார்கள். இப்படி ஒரு அறம் சொல்லுகின்ற ilakkiyam தமிழில் இப்படி இருக்கிறதே என்ற அவர்கள் மகிழ்ச்சியினால்தான் gupope போன்றவர்கள் எல்லாம் மொழிபெயர்த்து காட்டி வெற்றி பெற்றார்கள். அப்ப என்ன பண்றாங்க ஆங்கிலேயர்கள்? தாங்கள் வரும் பொழுது தங்களுடைய கட்டுக்கட்டான ஆங்கில நூல்களையும் கொண்டு வருகிறார்கள். அதுல வரும்பொழுதுதான் WilliamShakespeare இங்கு வந்து அறிமுகம் செய்கிறார். ஷேக்ஸ்பியரை அவர்கள் அறிமுகம் செய்த காட்சி நம்ம தமிழர்களுக்கு எப்படி அவர்களுக்கு நம்முடைய thirukural சென்று சேர்ந்ததோ, எப்படி நம்முடைய திருவாசகம் அவர்களை சென்று சேர்ந்ததோ, அவர்களுடைய ஷேக்ஸ்பியரும் மில்டனும் வேர்ட்ஸ்வர்த்தும் நம்மை ஈர்த்தது. நாங்க என்ன பண்ணாங்கன்னா, நீங்க நான் சொன்னா நம்புவீர்களா? நான் சொல்வது 1574 நான் சொல்லும் ஆண்டு. 1574ஆம் ஆண்டில் தலைமைச் செயலகத்தில், அப்பவே தலைமைச் செயலகம் இருக்கு, ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜ். அப்ப அங்க ஒரு translation டிபார்ட்மெண்ட் இருக்கு. அங்க ஒரு அபிஷியல் டிரான்ஸ்லேட்டர்னு இருக்கிறார். அவர் பேர் என்ன தெரியுமா? வி. விஸ்வநாத பிள்ளை. அவர்தான் மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் என்ற நாடகத்தை வணிகபுரி வணிகன் என்று முதலில் தமிழில் மொழிபெயர்த்து காட்டுகிறார். நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ மட்டும் ஒரு ஏறக்குறைய 135 பேர் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். 135 பேர்கள் நாளது வரை அப்படி படித்து இன்புற்று அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா சிலாகிக்கிறார்கள். ரோமியோ ஜூலியட் நம்மளுடைய கதையாவே மாற்றிட்டாங்க. ஷேக்ஸ்பியரை நம்மூர்காரராகவே மாற்றி விட்டார்கள். ஜெகப்பிரியர் என்று சொல்லி நாங்கள் பெருமைப்பட்டோம். ரோமியோ ஜூலியட்ன்றத தமிழ்ல எப்படி தெரியுமா சொன்னோம்? ரம்மியன் சுசீலை சரிதை என்றோம்.
கிங் லியர் எழுதும் போது என்ன தெரியுமா சொல்லி காட்டணும்? ஆகுல ராஜன் கதை என்று தமிழில் மொழிபெயர்த்து காட்டினோம். அது என்னங்க ஆகுல ராஜன் கதைன்னு ஜாகீர் கேட்டார்னா, King Lear full is tragedy. அந்த டிராஜடியை சொல்ல போற ஆகுலம் என்பது துன்பம். சோ இந்த துன்பத்தை நிலைநாட்டுகிற இந்த மன்னன் பெயர் ஆகுல ராஜன் கதை, ரம்மியன் சுசீலை சரிதை, அவர்கள் ஒத்தல்லோ போன்ற எல்லா கதாபாத்திரங்களையும் தமிழாக்கம் செய்து கொண்டோம். இதுதான் மொழிபெயர்ப்பினுடைய மணிமுடியாக போனது. ஆக நாங்கள் அவர்களுடைய கதைகளை கூர்ந்து படித்தோம், கவிதைகளை ரசித்தோம், மொழிபெயர்க்க தொடங்கினோம். அப்படி ஒரு வரலாறு தான் ஆங்கிலேய இலக்கியங்கள் முதல் முதல்ல தமிழ்ல அறிமுகமாகிறது. இதை பார்த்துதான் பிறகு பிரெஞ்சு இலக்கியங்களை படிக்கிறோம். இதை பார்த்துதான் கதேவை தெரிந்து கொள்ளுகிறோம். பேரறிஞர் அண்ணா ஒரு முறை ஆங்கிலத்தில் நீங்கள் பேச வேண்டும், ஆங்கிலத்தை தான் நீங்கள் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார். எங்க ஒரு கல்லூரியில, பல்கலைக்கழகத்துல போய் மாணவர்களிடம் சொல்லுகிறார். அவர்கள் எல்லோரும் கேட்கிறார்கள், அது என்ன நீங்க தமிழ்ல தானே சொல்லுவீங்க, அது ஏன் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார். ஆங்கிலம் நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்களுக்கு என்னென்ன தெரியும் தெரியுமா? ஷேக்ஸ்பியர் உங்களுடன் நடனம் ஆடுவார், மில்டன் உங்களுடன் வந்து பேசுவார், கதே உங்களிடம் கதை சொல்லுவார், மாக்கியவல்லி தான் கற்ற ராஜதந்திரத்தை உங்களிடம் சொல்லி காட்டுவார், வேர்ட்ஸ்வர்த்தின் கவிதைகளை நீங்கள் படிக்கலாம் என்று ஒரு மாபெரும் பட்டியலை ஆங்கிலம் அறிந்தால் என்று பேசி ஆங்கிலத்தின் மீது நமக்கு ஒரு மிகப்பெரிய மயக்கத்தை உருவாக்கியதனுடைய விளைவாக தமிழறிந்த அறிஞர்கள் ஆங்கிலத்தை கூர்ந்து படித்து ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்ப்பும் தமிழிலிருந்து ஆங்கில மொழிபெயர்ப்பும் என்று மொழிபெயர்ப்புக்கு ஒரு பெரிய உலகமே உருவாகியது. அது எப்படின்னா, இலக்கிய மொழிபெயர்ப்புன்னு ஒன்று உருவாகியது, புதினங்கள் மொழிபெயர்ப்பு என்று ஒன்று உருவாகியது, சட்டத்துறையில் வழக்காடு மன்றத்திற்கென்று ஒரு மொழிபெயர்ப்பு உருவாகியது, அலுவலக நடைமுறை கோப்புகளுக்காக ஒரு மொழிபெயர்ப்பு உருவாகியது. அப்படி மகத்தான அளவில் மொழிபெயர்ப்பு என்பது வெள்ளம் போல் பாய்ந்தது. அதுவும் இன்னைக்கு ஒன்று பெருமையாக சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் எந்த இலக்கியமும் இதுவரை பிற மொழிகளில் மொழிபெயர்க்கவில்லை என்று நீங்கள் சொல்லவே தேவையில்லை. அனைத்தும் ஏறக்குறைய 99 விழுக்காடு மொழிபெயர்க்கப்பட்டுவிட்டது.
எப்படி சொல்றீங்க தெரியுமா? அகநானூரை இன்டீரியர் லேண்ட்ஸ்கேப்ஸ் என்று மிக அருமையாக A.K. Ramanujan University of Chicago இலினாயில் பேராசிரியராக இருந்த பொழுது மொழிபெயர்த்து காட்டினார். Poems of Love and War என்று சொல்லி பேராசிரியர் ஜார்ஜ் ஹார்ட் கலிபோர்னியா பெர்க்லி யூனிவர்சிட்டியிலிருந்து மொழிபெயர்த்து காட்டினார். நம்ம டாக்டர் கமில் வெலுபில் Czechoslovakia வில் இருந்தவர் bharathidasan பாடல்களை ஜெக் மொழியில் மொழிபெயர்த்து காட்டினார். பாரதியார் பாடல்களை மொழிபெயர்க்காதவர்களே இல்லை என்று சொல்லலாம். அங்கிங்கனாதபடி தாங்கள் கற்றதை இந்த மொழிபெயர்ப்பு. அப்பனா என்ன நடக்கிறது என்றால், இன்றைக்கு சொன்னார் பாருங்க கவிப்பேரரசு காலையில, இருமொழி ஆற்றலை நீங்கள் பெருக்கிக் கொண்டு விட்டீர்கள். அப்படி என்று பார்த்தீர்கள் என்றால் நல்ல தம்பியும் ஜெயஸ்ரீக்கும் எவ்வளவு பெரிய ஆற்றல் தெரியுமா? மற்ற பேராசிரியர்களாம் மும்மொழி ஆற்றல், நான்கு மொழி ஆற்றல் வாய்ந்தவர்கள். அவர்களுக்கு மலையாளம் இயல்பாகவே தெரியும், தமிழும் ஆங்கிலமும் நன்றாக படித்து விட்டார்கள். கன்னடம் அவருக்கு இயல்பாக தெரிகிறதனால் தமிழிலிருந்து கன்னடம், கன்னடத்திலிருந்து தமிழ் என்று மொழிபெயர்ப்பது என்பது இந்த ஒரு உங்களுக்கு ஒரு அந்த ஒரு பன்மொழி சூழல் இல்லை என்றால் அந்த இருமொழி சூழல் உங்களை மொழிபெயர்க்க வைத்து விடும். இன்னொரு ஒரு கருத்து சொல்லுகிறேன். மொழிபெயர்ப்பு என்பது மீண்டும் சொல்லுகிறேன், திணிக்க முடியாது. நீ இதை பண்ணுன்னு சொல்லி உங்களை நாங்க கேட்க முடியாது. உங்களுக்கு அது ஒரு இயல்பாகவே அதை நீங்கள் வந்து தேட வேண்டும். சொற்கள் மீது உங்களுக்கு ஆர்வம் வளர வேண்டும். இந்த திரைப்படத்துலலாம் மேஜர் சுந்தர்ராஜன் ஒரு திரைப்பட படம் பார்த்திருப்பீங்க நீங்கெல்லாம். அவர் பேசும்போதே இங்கிலீஷ்லயும் பேசி காட்டுவார், தமிழ்லயும் பேசி காட்டுவார். அது என்னன்னா, அவ்வளவு உயர்ந்த அந்த மொழி மீது அவருக்கு அவ்வளவு ஒரு ஆர்வம். நீங்க சொல்லும் போதே, நீங்க படிக்கும் பொழுதே, இந்து பத்திரிகை எடிட்டோரியலை நீங்க படிக்கும் பொழுதே அதை உடனுக்கு உடன் தமிழிலேயே நீங்கள் அந்த எண்ணங்களை சிந்திக்க தொடங்கி விட்டீர்கள் என்றால் வெற்றி பெறுகிறீர்கள். இப்போ என்ன நடந்தது என்றால், ஒரு கருத்து தான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். தமிழ் வளர்ச்சி துறையில் தமிழ்நாடு அரசில் தலைமைச் செயலகத்தில் ஒரு ஆண்டாண்டு காலமாக மொழிபெயர்ப்பு துறை என்று ஒரு துறை அங்கு உள்ளது. 16 உதவி பிரிவு அலுவலர்கள்.
அதனால் 16 அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆபீசர்ஸ் பேரு. They're all translators. 16 மொழிபெயர்ப்பாளர்கள். அதற்கு மேல போனீங்கன்னா 4 பிரிவு அலுவலர்கள். அதற்கு மேலே போனீர்கள் என்றால் 4 உதவி இயக்குநர்கள். அதற்கு மேல் 2 துணை இயக்குநர்கள், அப்புறமா ஒரு இயக்குனர். இதான் மொழிபெயர்ப்பு துறையினுடைய கட்டமைப்பு. தமிழ்நாடு தேர்வாணையம் தேர்வு வழியாகத்தான் இந்த மொழிபெயர்ப்பாளர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். இது ஒரு கடந்த 25 ஆண்டுகளாக தமிழ்நாடு தேர்வாணையம் வழியாக தேர்வு நடைபெற்று வருகிறது. எவ்வளவு மாணவர்கள் எழுதினாங்க தெரியுமா? சென்ற முறை 8 லட்சம் மாணவர்கள் எழுதினார்கள். எந்த பதவிக்கு? 16 பதவிக்கு. யார் வர வேண்டும் என்றிருந்தால் இளங்கலை தமிழ் ilakkiyam படிக்கும் மாணவர்கள் வந்திருக்க வேண்டிய இடம் அது. இது அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட இடம். ஆனா யார் யாரெல்லாம் இப்ப வந்திருக்காங்க தெரியுமா? இளம் அறிவியல், இளம் வணிகவியல், இளம் தாவரவியல், ஆங்கில ilakkiyam, இவர்கள் தான் வந்திருக்கிறார்கள். 16 பேரும். தமிழ் இலக்கிய மாணவர்கள் ஒருவரும் வெற்றி பெறவில்லை. காரணம், அந்த பயிலுந்தோறும் அந்த ஆங்கிலத்தின் மீது எங்கோ ஒரு இடத்தில் நாங்கள் ஒதுங்கி விடுகிறோம். அந்த ஒதுங்கி விடுவதனால் அந்த தேர்விலேயும் ஒதுக்கி விடப்பட்டு விட்டோம். நாங்க வந்து ஒதுக்கப்படல, நாங்க ஒதுங்கினதனால் அது ஒதுக்கப்பட்டு விட்டோம். அப்படி ஒரு வாய்ப்பு தலைமைச் செயலகத்தில் உள்ளது. உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் மொழிபெயர்ப்புக்கென்றே ஒரு துறை உள்ளது. தமிழ் பல்கலைக்கழகத்தில் மொழிபெயர்ப்பு என்றே ஒரு துறை உள்ளது. என்ன நடக்கிறது என்றால், அந்த மாணவர்கள் அடுத்த கட்டத்திற்கு, இப்ப இங்க ஒரு காலத்துல கணினிக்கு ஒரு மாபெரும் துறையை டாக்டர் தெய்வசுந்தரம் உருவாக்கினார். பிறகு அந்த துறை காணவில்லை. அதுபோல அந்த மொழிபெயர்ப்பில் ஆர்வம் என்பது தங்கு தடையின்றி நீங்கள் தான் அதை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். There was a degree called MA Translation and Linguistics. Linguistics and Translation Department were together, were intertwined. ஒரு காலம் அது அப்படியே உதிர்ந்து போய் இன்றைக்கு லிங்குவிஸ்டிக்ஸ் என்றுதான் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கிறது. translation டிபார்ட்மெண்ட் அருகிவிட்டது. இவர்களெல்லாம் தன்னலம் கருதாமல் ஒரு வங்கியில் பணியாற்றுகிறார், ஒரு பள்ளியின் ஆசிரியராக இருக்கிறார், கல்லூரி பேராசிரியர்களாக இருக்கிறவர்கள் தங்களை ஆட்படுத்திக் கொண்டு இந்த பட்டறையை அவர்கள் நடத்துவதில் பெருமிதமடைகின்றேன். குறிப்பாக நீங்கள் எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டும், பேராசிரியர் ஜாகிர் ஹுசேன் அரபுத்துறையில் தண்ணீர் இல்லாத தனிப்பெரும் பேராசிரியராக இருந்தாலும் அவருக்கு புகழ் எப்படி தெரியுமா இன்னும் கூடுச்சு? 10 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடு அரசின் திருக்குறளை அரபு மொழியில் மொழிபெயர்த்தவர். பாரதியாரினுடைய தெரிவு செய்யப்பெற்ற பாடல்களை அரபு மொழியில் மொழிபெயர்த்தவர். ஆத்திச்சூடி, ஔவையாரின் ஆத்திச்சூடியை அவ்வளவு அழகாக அரபியில் அவர் மொழிபெயர்த்ததைத்தான் அவரே அதை பாடி காட்டுகிற திரையை நீங்கள் எல்லோரும் கண்டு கேட்டீர்கள். ஏனென்றால் அந்த ஆத்திச்சூடியினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் பொழுது என்னுடைய முன்னாள் அரசு செயலாளர் டாக்டர் ராஜாராம் IAS அவர்களுடன் நானும் அவரும் இணைந்து தாய்வான் நாட்டுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது அங்கிருந்த ஒரு தொடரியில் அவர் சொல்ல சொல்ல அதை ஆங்கிலத்தில் அதை நான் அப்பொழுது தட்டச்சு செய்த அந்த காட்சி இன்றைக்கு கணினி திரை வழியாக பார்த்த பொழுது நெகிழ்ந்து போனேன். காரணம், ஒரு மொழிபெயர்ப்பு என்பது அப்ப எவ்வளவு திருத்தங்கள் நாங்கள் செய்தோம் தெரியுமா? அந்த ஆத்திச்சூடிக்கு அதற்கு நிகராக அந்த ஆங்கிலத்தை அதை உள்வாங்கி பேராசிரியர் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் அதை எழுதி காட்டியதை விட பாடி காட்டி வெற்றி பெற்றிருக்கிறார்.